Theeparavattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நமது தோழர் திரு thirumeni அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் தோழர்.
வணக்கம் ஐயா.
இன்னைக்கு வந்து இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதை நம்ம தமிழக முதல்வர் செஞ்சிருக்காரு. மாநில சுயாட்சிக்காக ஒரு உயர்மட்ட குழு வந்து இன்னைக்கு நியமிச்சிருக்காங்க. முதல்ல மாநில சுயாட்சினா என்ன, அதை பத்தின ஒரு விளக்கம் வந்து நம்ம பார்வையாளர்களுக்கு நீங்க சொல்லலாம்னு நான் விருப்பப்படுறேன்.
சரி, ஓகே. ஒவ்வொரு இயக்கத்திற்குமே ஒவ்வொரு கோட்பாடுகள் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நம்முடைய திராவிட இயக்கங்களுக்கு நாம் சில கோட்பாடுகளை வைத்திருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா, ஒரு இயக்கத்திற்கான கோட்பாட்டுகளை 4 விதமாக பிரிப்பார்கள். ஒன்னு சமூக கோட்பாடு, இன்னொன்னு தேசிய கோட்பாடு, மூன்றாவது அரசியல் கோட்பாடு, நாலாவது வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் கோட்பாடு. இப்படி 4 விதமா பிரிப்பாங்க. இதுல நம்முடைய சமூக கோட்பாடு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சமத்துவம் அப்படிங்கிறதா நம்முடைய சமூக கோட்பாடு, நம் திராவிட இயக்கத்தினுடைய சமூக கோட்பாடு. ரெண்டாவது நம்முடைய தேசிய கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, மொழி வழி தேசிய இனம் அப்படிங்கிறதா நம்மளுடைய கோட்பாடு. அதே போல நம்முடைய அரசியல் கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநில சுயாட்சி அப்படிங்கிறதா நம்முடைய அரசியல் கோட்பாடு. திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது உருவாகும் போது நம்முடைய தலையாய கோரிக்கை என்னவாக இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட நாடு கோரிக்கை தான் நம்முடைய தலையாய கோரிக்கையாக இருந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதற்கு பிறகு நமக்கான சுய நிர்ணயத்தை நாமே அடைந்து கொண்ட பிறகு, அதாவது நமக்குன்னு ஒரு கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கி நமக்கான தலைவர்களை, நமக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் அடைந்ததற்கு பிறகு இப்படிதான் இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் வந்து வரையறுத்துச்சு. இந்த நாட்டை என்னவாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு இந்த நாட்டினுடைய தலைவர்கள், தலக்கர்த்தர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. அப்ப அம்பேத்கர் வந்து இது இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு டிராஃப்டிங் கமிட்டியில உட்கார்ந்து அதுக்கான வரையறைகளை உருவாக்கி வச்சிருந்தார். ஆனா ஒரு கும்பலுக்கு இந்த நாடு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. குறிப்பா யாரை நான் சொல்றேன்னு தெரியும், RSS கும்பலுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த அதிகாரமும் அவர்களுடைய கையில் தான் இருக்கணும், இந்த நாடு அப்படிங்கிறது ஒரே தேசமாக இருக்கணும், ஒற்றை தேசியமாக இருக்கணும், இங்க வந்து மொழி வழி தேசியம் நம்மளா பேச எவனும் பேசக்கூடாது, நான் என்ன சட்டம் வைக்கிறேனோ அதுதான் வந்து எல்லாத்துக்குமான சட்டமாக இருக்கணும். அதாவது அன்னைக்கு இருந்த மனுநீதி வந்து எப்படியெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் அவன் நினைச்சான். ஆனா அவனுக்கு மிகப்பெரிய ஒரு தடைக்கல்லா வந்து முதலடியா வந்து விழுந்தது அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த அரசியல் அமைப்பு சாசனம். அப்போ அந்த அரசியலமைப்பு சாசனத்தையே வச்சு எப்படி வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு கைக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தொடர்ச்சியாக திட்டம் போட்டாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த யாரெல்லாம் இந்த ஒற்றை தேசியத்திற்கு ஆதரவாக பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாரெல்லாம் என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, இந்த நாட்டுல பல்வேறு மொழி இருக்கு, பல்வேறு கலாச்சாரம் இருக்கு, பல்வேறு நாகரிகம் இருக்கு அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் பேசினாங்களோ அவங்களையெல்லாம் என்னன்னு சொன்னாங்கன்னா, நீ எல்லாம் பிரிவினைவாதி, நீ எல்லாம் தேச விரோதி, நீ எல்லாம் பிராந்தியவாதி அப்படின்னு சொல்லி முத்திரை குத்த ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? அப்படியாக முத்திரை குத்தப்பட்ட ஒரு இடத்தில் தமிழ்நாடும் இருந்தது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இருந்தார்கள். இந்த ஒற்றை தேசியம் அப்படிங்கிற இந்த வாதத்தை தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். என்னடா கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கீங்க, என்னடா அங்க ஒற்றை தேசியம் அப்படிங்கறதெல்லாம் பித்தலாட்டத்தனண்டா அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொன்னார். அதற்கு பின்னாடி அண்ணா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஒற்றை தேசியம் அப்படிங்கிறது ஒரு பொய்யான வாதம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாம் இனவழி பிரிந்து மொழி வழி இணைவோம் அப்படின்னு தான் அண்ணா சொன்னார். அதனுடைய வடிவம் தான் என்னவாக இருந்தது அப்படின்னு சொன்னா, அன்றைக்கு திராவிட நாடு கோரிக்கையாக இருந்தது. ஆனா 1962ல சீனப்போரை காரணம் காட்டி அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரிவினைவாத தடை சட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. பிரிவினைவாத தடை சட்டத்துல என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, யாரெல்லாம் வந்து பிரிவினை கேட்கறாங்களோ அவர்களுடைய கட்சி அங்கீகாரம் என்பது பறிக்கப்படும், அவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது, அவர்கள் வந்து கிட்டத்தட்ட சொல்ல வர்றது என்னன்னா அவர்கள் தேச விரோதிகளாக கருதப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அன்றைக்கு இருந்த நேரு அரசு கொண்டு வராங்க. அது நேரடியா யாருக்காக கொண்டு வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக கொண்டு வந்ததுதான். ஆமா.
ம், ம்,
அப்போ என்ன பண்றாங்க, இப்ப என்ன ஒரு பிரச்சனை சூழல் உருவாகுது அப்படின்னா, நம்ம திராவிட நாடு கோரிக்கையை கேட்க முடியாது, கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம்,
திராவிட நாடு கோரிக்கையை தொடர்ச்சியாக நம்ம வலியுறுத்தணும்னா நம்ம வந்து கட்சியை காப்பாத்திக்க முடியாது.
ம், ம்,
நமக்காக பேசக்கூடிய ஒரு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இயக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம், அந்த இயக்கம் அப்படிங்கிறது அடியோட ஒளிந்து போய்விடும்.
ம், ம், ம்.
ஒருவேளை ஆமா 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 ஒருவேளை இந்த கொள்கையை நம்ம விட்டுட்டோம்னா, இதுதான் நம்மளுடைய உயிர்நாடி கொள்கையே, பாத்தியா இவங்களால வந்து இவங்களுடைய உயிர்நாடி கொள்கையை கூட காப்பாத்திக்க முடியல, ஏன்னா அப்பவும் இந்த எதிர்கட்சிகள் நம்மளை தூற்றும் அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு வந்து சிக்க வச்சுச்சு.
நியாயமானது. ம், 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 ம்.
அப்ப அதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு பொதுக்குழுவுல ஒரு விஷயத்த வந்து பேசுறதுக்காக, தன்னுடைய தொண்டர்கள் கிட்ட பேசுறதுக்காக அண்ணாவே கைப்பட கிட்டத்தட்ட ஒரு 300 பக்கங்களுக்கு மேலாக நோட்டு போட்டு ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதி கொண்டு வராரு. அதை வச்சுதான் வந்து அண்ணா வந்து அந்த பொதுக்குழுவுல பேசுறாரு. எப்பவுமே அண்ணா உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு நோட் பேடு இதெல்லாம் வச்செல்லாம் பேச மாட்டார், எந்த நோட்ஸ் எல்லாம் வச்சு பேச மாட்டாரு.
பேச மாட்டோம். ம், ம்.
ஆனா அண்ணா அன்னைக்கு 300 பக்கத்துக்கு எழுதிட்டு வந்து பேசினாரு. இப்ப அண்ணா அந்த இடத்துல ரொம்ப தெளிவா வந்து அதை விளக்கம் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அண்ணா சொல்ல வர சாராம்சம் இதுதான். நான் அதை வந்து உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன்.
ம், ம்.
ஆமா, அன்னைக்கு ஆங்கில அரசு இருந்தபோது காங்கிரஸ் உள்ளிட்ட இயக்கங்கள் கடுமையாக ஆங்கில அரசை எதிர்த்ததற்கு காரணம் என்னன்னா, அவர்களுடைய லட்சியம் என்னவாக இருந்தது அப்படின்னா, சுயராஜ்யம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய லட்சியமாக இருந்தது. சரிங்களா? அதற்காக அவர்கள் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உப்பு சத்தியாகிரகம் பண்ணாங்க, வெள்ளையனே வெளியேறுன்னு இயக்கம் பண்ணாங்க, ஒத்துழையாமை இயக்கம் பண்ணாங்க. இந்த மாதிரியான போராட்ட யுக்திகளை பயன்படுத்தி தான் வெள்ளை அரசை வந்து அவர்கள் வந்து எதிர்த்தாங்க. ஆனா ஆங்கில அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இவர்களுடைய போராட்ட வடிவங்களை வந்து எதிர்த்துச்சு. யாராவது வந்து உப்பு காய்ச்சினாங்கன்னா அவங்கள தூக்கி ஜெயில போட்டாங்க, இது பண்ணாங்க. ஆனா நீ என்னைக்கும் வந்து சுயராஜ்யம்னு என்னை பார்த்து கேட்க கூடாதுன்னு வந்து ஆங்கில அரசு அவனை ஒடுக்கல. நீ சுயராஜ்யம் கேட்டீங்கன்னா உன்னுடைய கட்சியை வந்து நான் தடை பண்ணிடுவேன்னு சொல்லி தடை பண்ணல. நம்மளுடைய போராட்ட வடிவங்களை தான் வந்து என்ன பண்ணுனாங்கன்னா ஒடுக்குனாங்க.
ம்.
ஆனா அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு, 62ல இருந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நம்ம எதை கேட்டோமோ, நம்மளுடைய லட்சியம் என்னவாக இருந்ததோ அந்த லட்சியத்திற்கே ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணுனாங்க.
ம்.
அதுதான் இந்த பிரிவினைவாத தடை சட்டம். அந்த சட்டம் கொண்டு வந்ததுனால என்ன பிரச்சனை வந்ததுன்னா, நம்முடைய கட்சியவே நம்ம இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம்.
ம்.
ஒருவேளை நம்ம அதை கேட்டிருந்தோம் அப்படின்னா நம்முடைய கட்சியை தடை பண்ணியிருப்பாங்க, நம்ம தேர்தலை நிக்க முடியாது, நம்மளுடைய இயக்க தோழர்கள் எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலுக்குள்ள வச்சிருப்பாங்க.
ம்.
அன்னைக்கு திமுக இருந்தவன் எல்லாம் யாருங்க? சாதாரணமான ரிக்ஷா வண்டி ஓட்டுறவனும் சாதாரணமாக ஒரு கூலி வேலை செய்து கொண்டிருந்தவர்களும் தான்.
பாமர மக்கள் அதிகம்.
இன்னைக்கும் அப்படிதான், அன்னைக்கும் அப்படிதான் இருந்தது. அப்போ அண்ணாக்கு என்ன அப்படின்னா, நம்முடைய இயக்க தோழர்கள் எல்லாத்தையும் தூக்கி இவனுங்க கொத்து குண்டு கட்டாக கொண்டே ஜெயில வச்சாங்கன்னா அவர்களுடைய குடும்பத்திற்கு யார் பதில் சொல்வது, பல பேருடைய வாழ்க்கை என்ன ஆகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அண்ணாவிற்கு வந்துச்சு.
ம்.
அப்போ அண்ணா வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, நாம் ஒரு சில விஷயங்களை ஒரு சின்ன ஒரு சமரசம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னே ஒண்ணு பண்றாரு.
ம். ம்.
அதாவது திராவிட நாடு தனிநாடு கோரிக்கை நாங்கள் கைவிடுகிறோம், ஆனால் அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்குதுன்னு நாடாளுமன்றத்துல பேசுறாரு.
ம்.
அதை விளக்கி பொதுக்குழுவிலையும் பேசுறாரு.
ம். ம்.
உடன்பிறப்புகளே, நான் ஏன் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தேன்னா, இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு, இதனாலதான் இந்த மாதிரி நான் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய ஒரு ஆமா, விளக்கமும் கொடுக்குறாரு அண்ணா.
விளக்கமும் குடுக்கணும். ம்.
விளக்கம் கொடுத்து, அண்ணா விளக்கமும் கொடுத்து அடுத்ததாக வேற ஒரு ஒன்றை நோக்கி நகர்கிறார்கள்.
ம். சரி. ம்.
அதற்கு பேர் தான் மாநில சுயாட்சி, கூட்டுறவு, அதாவது கூட்டாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நகர்றாங்க.
ம். ம்.
ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. India that is Bharat shall be union of states, இது மாநிலங்களின் ஒன்றியம் தான் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒருபோதும் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு அப்படியாக நம்மை நடத்தவில்லை, இன்றைக்கு இருக்க ஒன்றிய அரசும் அப்படியாக நம்மளை நடத்தவில்லை. அது வேற விஷயம். அப்போ அந்த பெடரலிசத்தை நோக்கி நாம் நகர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அதற்கு சில எடுத்துக்காட்டுகள்லாம் கூட சொன்னாங்க.
ம்.
எப்படின்னா, எப்படி அமெரிக்காவில் வந்து அந்த மாகாணங்களை ஒருங்கிணைக்கிற அந்த அவைக்கு பெயர் செனட் அப்படின்னு ஒரு அமைப்பு, ஒரு அவை வச்சிருக்காங்க.
ம்.
அந்த அவை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிற ராஜ்யசபா மாதிரி.
ம்.
சரிங்களா?
ம்.
அந்த அந்த செனட்டுங்கிற அமைப்புல என்ன மாதிரி அப்படின்னா, ஒரு ஒரு மாகாணம் எவ்வளவு பூகோள ரீதியாக எவ்வளவு பெரிதாகவும் இருக்கலாம், சிறியதாகவும் இருக்கலாம், அது விஷயம் கிடையாது.
ம்.
அங்க எவ்வளவு மக்கள் தொகை அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம், அது விஷயம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் ஒரு சின்ன மாகாணத்திற்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதேதான் ஒரு பெரிய மாகாணத்திற்கும் பிரதிநிதித்துவம்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீ உத்தரப்பிரதேசத்துல 10 பேர் நீ வந்து தேர்ந்தெடுத்து செனட்டுக்கு அனுப்புற அப்படின்னா கேரளாவிலையும் 10 பேர் தான் வருவான். அப்போ என்னன்னா ஈக்குவலான ஒரு பிரதிநிதித்துவம் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அண்ணாவினுடைய வாதமாக இருந்தது. இதெல்லாம் அண்ணா ஒரு வாதமாக சொன்னது. இது மாநில இப்போ ஆமா ஆமா மாநில சுயாட்சிக்கு.
சுயாட்சிக்காக. ம்.
அப்புறம் அண்ணா இன்னொரு வாதத்தை என்ன வச்சாரு அப்படின்னா, வெள்ளைக்காரன் காலத்துல இரட்டையாட்சி முறைன்னு இருந்துச்சு. இரட்டையாட்சி முறை கொண்டு வந்து அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, முக்கியமான அதிகாரங்களை எல்லாம் தன் பக்கம் வச்சுக்கிட்டு சில்லறை அதிகாரங்களை மட்டும் மாநிலத்திற்கு கொடுத்தான்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அந்த சில்லறை அதிகாரங்களை வைத்துக்கொண்டு அன்றைக்கு நீதி கட்சியோ சுதந்திரத்துக்கு முன்னாடி இயக்கங்கள் எல்லாம் வந்து ஏதோ கஷ்டப்பட்டு செஞ்சாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. அது அந்த நிலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா முடியல. மறுபடியும் அது தொடருது நம்ம ஆட்சியிலையும், சுதந்திரம் கிடைச்சதற்கு பின்னாடியும் தொடருது.
ம். ம்.
இப்ப என்ன பண்றாங்க, வேளாண்மை அப்படின்னு ஒரு துறை இருக்குன்னா, வேளாண்மை துறைக்கு மாநிலத்திலையும் ஒரு துறை இருக்கு, மத்தியிலையும் ஒரு துறை இருக்கு.
ம். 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 ம்.
அப்போ இங்க என்ன ரெட்டையாட்சி முறையா நடக்குது, ரெண்டு துறை வச்சுக்கிறதுக்கு ஒரே நாட்டுக்குள்ள?
ம். ம்.
அப்ப அண்ணா என்ன கேட்டாருன்னா, நீ எதெல்லாம் தேவையானதோ, எதெல்லாம் வந்து ரொம்ப மாநிலத்திற்கு தேவையானதோ அது எல்லாத்தையும் மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுத்துரு. நீ வந்து ஒரு சில துறைகளை மட்டும் நீ வச்சுக்கோ. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, நிதி அச்சிடுவது, பணம் அச்சிடுவது, வெளியுறவுத்துறை, ராணுவம், இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் ஒன்றிய அரசு கையில வச்சுட்டு மிச்சம் எல்லா அதிகாரங்களையும் மாநிலத்திற்கு பிரிச்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு அவர் சில எடுத்துக்காட்டுகளையும் சொன்னாரு.
ம். ம்.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்ணா வந்து ஒரு முறை கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கரை ஆலையிலிருந்து சர்க்கரையை வெளியெடுப்பதற்கு ஒன்றிய இணையமைச்சருக்கு ஒரு தொலைபேசி மூலமாக ஒரு போன் பண்றாரு.
ம்.
அவருக்கு போன் பண்ணி கள்ளக்குறிச்சி அப்படின்னு சொன்னா அவனுக்கு கள்ளக்குறிச்சினாலே என்னன்னு தெரியல. What is Kallakurichi அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்ப அவனுக்கு கள்ளக்குறிச்சினா என்னன்னு புரிய வைக்கிறதுக்கே அண்ணா காமன் நேரம் பாடம் எடுத்து கள்ளக்குறிச்சினா என்னன்னு புரிய வைக்கிறார்.
ம்.
அப்போ இங்க மொழியில இருந்து எல்லாமே இங்க பிரச்சனையா இருக்கு.
ம்.
அப்ப நீ என்ன பண்ணிரு, சில முக்கியமான அதிகாரங்களை மட்டும் முன்னிடத்தில் வைத்துக் கொண்டு மிச்ச எல்லாத்தையும் மாநிலத்திற்கு பிரித்து கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அன்னைக்கு வாதமாக வைத்தார்.
ம். ம். ம்.
அதன் அடிப்படையாக வந்ததுதான் இந்த மாநில சுயாட்சி தீர்மானம்.
ம்.
ஆனா இது அண்ணாவினுடைய காலத்திலேயே வந்து கிடைச்சிருச்சா முடிஞ்சிருச்சான்னு கேட்டா கிடையாது. அதற்கு பிறகு வந்த கலைஞர் அவர்கள் இதற்கு முக்கியமான ஒரு குழுவை அமைக்கிறார்.
ம். ம்.
ராஜமன்னார், ஓய்வு பெற்ற நீதியரசர் ராஜமன்னார் அவர்களுடைய தலைமையில ஒரு குழுவை அமைத்து மத்திய மாநில உறவுகளை பற்றி விவாதிப்பதற்காக, அதை பற்றி முழுமையாக தரவுகளை தருவதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக நம்ம தீர்மானத்தை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம். ம்.
அந்த குழுவும் அதனுடைய அந்த தரவுகளை வந்து சமர்ப்பிக்கிறது. அதை ஆதாரமாக வைத்து 1974வது வருஷம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். அதுதான் மாநில சுயாட்சி தீர்மானம். இந்தியாவிலேயே வேறு எந்த இயக்கமும் அதை செய்யவில்லை. ஒன்றிய அரசிற்கு இந்த அதிகாரங்கள் இருக்கணும், மாநில அரசுகளுக்கு இந்த அதிகாரங்கள் எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அன்றைக்கு வலியுறுத்தி நாம் கொண்டு வந்த தீர்மானம் தான் இந்த மாநில சுயாட்சி தீர்மானம்.
ம்.
இதுதான் மாநில சுயாட்சியினுடைய அடிப்படை வரலாறு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
உண்மை. ம். ம். தோழர், நீங்க ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்தீங்க. அதாவது மாநில சுயாட்சினா என்ன, அதற்கு என்னென்ன அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரத்தின் மூலியமா இன்னைக்கு தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழகம் என்னெல்லாம் சாதிச்சிருக்குன்னு சொன்னீங்க. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க சொன்னதே நான் நீங்க வச்ச கேள்வியில இருந்தே நான் பதிலையும் கேட்கிறேன், கேள்வியும் கேட்கிறேன். அதாவது அன்றைய அண்ணா காலங்கள்ல ஒரு மாநில சுயாட்சிக்கான தேவை இருந்துச்சு. திருப்பி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வந்து ராஜமன்னார் குழு அமைச்சு மாநில சுயாட்சின்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டாரு. ஆனா இன்றைக்கும் அதற்கு ஒரு உயர்மட்ட குழு அமைக்க வேண்டிய காரணம் என்ன? அததான் பொதுவான மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன? ஏன் அதோட தேவைகள் இருக்கு சொல்லுங்க.
இல்ல, கலைஞர் வந்து தீர்மானத்தை தான் கொண்டு வந்தாரா ஒழிய பட் அதை வந்து செயல்படுத்த முடியல. உங்களுக்கு நல்லா தெரியும், அதற்கு அப்புறம் எமர்ஜென்சி வந்துருச்சு. எமர்ஜென்சியில் இன்னும் நாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டோம். அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, மாநில பட்டியலில் இருந்த, ஆமா, அப்ப மாநில பட்டியலில் இருந்த சில துறைகளை என்ன பண்ணாங்க அப்படின்னா, மத்திய, அதாவது கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ஆமா,
இப்ப கல்வியெல்லாம் முதல்ல வந்து மாநில பட்டியலில் தான் இருந்தது எமர்ஜென்சிக்கு முன்னாடி வரைக்கும். எமர்ஜென்சியில தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கல்வித்துறையெல்லாம் தூக்கி கன்கரண்ட் லிஸ்ட்ல போட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் ஒரு
இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒன்றிய அரசு செஞ்சது.
ம்.
அது இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மீட்டெடுக்கவே முடியல. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஏன் அந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்?
ஆமா.
அதாவது இந்த உயர்மட்ட குழுவை அமைப்பதற்கான அந்த விதியை வந்து 110 விதியின் கீழ் இன்றைக்கு அறிவித்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு தெரியும் இன்றைக்கு ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் மாநில அரசுகளை கொலைவெறி தாக்குதலோடு நடத்துகிறது, குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும்.
ம்.
குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்து சேர வேண்டிய நிதியை எதுவுமே சரியாக நமக்கு பங்கிட்டு தருவதில்லை. கல்வித்துறையில் நமக்கு கொடுக்க வேண்டிய 2152 கோடியை கொடுக்கல.
கொண்டு வரணும்.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை நமக்கு சரியாக கொடுக்கல. ஆதி திராவிட பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியிலிருந்து மிக சரியான நிதியை நமக்கு கொடுக்கல.
ம்.
இப்படி எல்லா விஷயத்திலையும் ஓரவஞ்சனையோட செயல்படுகிறது. ஆனா எல்லா நிதியும் GST உட்பட செஸ் வரி உட்பட எல்லா வரிகளையும் வாங்கி ஒன்றியமே குவித்துக் கொண்டிருக்கிறது.
உண்மை.
அதன் மூலியமாக நமக்கு வரக்கூடிய நியாயமாக வரக்கூடிய எந்த பங்கீடும் நமக்கு கிடைக்கல.
ம்.
போன வாரம் பாருங்க, உலக சந்தை அளவிலேயே வந்து கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து சரிவை எட்டி இருக்கிறது.
ம்.
ஆனால் இந்திய அரசு பெட்ரோல் டீசலுக்கான கலால் வரியை 2 ரூபாய் உயர்த்துறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா கேஸுக்கு விலையை வந்து 50 ரூபாய் உயர்த்துறாங்க. இப்படி எல்லா அதிகாரங்களையும் அவர்கள் கையில் வைத்திருப்பதனால் தான் அவர்கள் இதையெல்லாம் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கோம். அப்ப நீட்டு மாதிரியான விஷயத்துக்கு கூட கல்விங்கிற விஷயத்துல நம்மளோட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி வச்சிருக்கோம். நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து அவன் என்னன்னா அடிச்சு புடுங்குறான். நம்ம பிள்ளைகள் படிக்கிறதுக்கு வழி இல்லாம அவன் வந்து இந்த மாதிரியான ஒரு கயமைத்தனத்தை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் நம்ம தட்டி கேட்க வேண்டிய ஒரு இடத்திற்கு நம்ம நகரணும், நமக்கான உரிமைகளை நாம் மீட்டெடுக்கணும்னா அதற்கு மாநில சுயாட்சி என்பதுதான் தலையான ஒரு விஷயம்.
50 வருடங்களுக்கு முன்னாடி தலைவர் கலைஞர் அவர்கள் செய்தார். இன்றைக்கு அதை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு வருஷமா நம்ம அதுக்காக போராடணும், பேசணும். ஆனா இப்போ அதனுடைய வீரியம் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு தேவையாக இருக்கிறது.
ம்.
காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஒன்றிய அரசு செய்யக்கூடிய வேலைகள் அந்த மாதிரியான வேலைகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மாநில அரசுகளை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிற ஒரு வேலையை ஒன்றிய அரசு செய்கிறது.
ம்.
அப்போ அதை நாம மீட்டெடுக்கணும், நமக்கு மாநிலத்திற்கான நலனை நாம வந்து கொண்டு வரணும், மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு மாநில சுயாட்சி தீர்மானம் தான் சரியான ஒன்று.
ம்.
அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 110 விதியின் கீழே ஓய்வு பெற்ற நீதியரசர் குரியன் ஜோசப் அவர்களுடைய தலைமையில அதை கண்காணிப்பதற்காக அவருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியர் மு.
உண்மை.
நாகநாதன் அவர்களையும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு அசோக் வர்தன் செட்டி அவர்களையும் நியமித்திருக்கிறார். இந்த குழு வந்து 2 வருடங்களில் இதற்கான முழு அறிக்கையும் வருகிற ஜனவரி மாதம் பாதி அறிக்கையும் மீதி அறிக்கையை வந்து 2 வருடங்கள் கழித்தும் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள்.
ம். ம். அப்ப வந்து இந்தியாவிலேயே வந்து இன்னைக்கு இந்த தீர்மானம் நிறைவேற்றி ஒரு உயர்மட்ட குழு அமைச்சிருக்கிறதுன்றது இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சிருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு நகர்வு. இந்த நகர்வு மத்த மாநிலங்களுக்குமே இது வந்து ஒரு பெயர் சொல்ற விஷயமா தான் இருக்கும். ஏன்னா சமீபமா பாத்தீங்க அப்படின்னா அந்த ராஜமன்னார் குழு அமைச்சு அவங்க கொடுத்த வரைவை நிறைய உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்குகளுக்கு இந்த குழு கொடுத்த தீர்மானங்களையும் இந்த குழு கொடுத்த வரைவுகளை வச்சு கேஸுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்திலுமே தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசும் ஒரு முன்னோடியா திகழ்றதுக்கு இது ஒரு முக்கியமான திட்டம். இறுதியா நான் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தை ஏன் அதிமுக வந்து ஆதரிக்கல? அதிமுக வந்து ஏன் வெளிநடப்பு செய்யறாங்க? அதிமுக வந்து அண்ணாவை தோற்றுவித்த அண்ணா பேர்ல இருக்கிற ஒரு இயக்கம். அண்ணாக்கு ஐந்தம்ச கோரிக்கைகள்ல வந்து மாநிலத்துல வந்து ஒரு சுயாட்சின்றது முக்கியமா இருக்கணும், மத்தியில கூட்டாட்சி இருக்கணும்ன்றத தீர்க்கமா சொன்ன மனுஷன். அப்படி இருக்கிற சூழல்ல அண்ணாவின் பெயர் கொண்ட ஒரு இயக்கம் அண்ணா முன்மொழிஞ்ச ஒரு கோரிக்கையை ஒரு கொள்கையை இந்த மாதிரி கைவிட்டுட்டு வெளிநடப்பு செய்யறதுன்றது நியாயமானது இல்லையில. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது இன்னைக்கு எடப்பாடி தான் கிடையாது, அன்னைக்கு எம்ஜிஆரே அதை வந்து ஆதரிக்கல. அன்னைக்கு எம்ஜிஆரே வெளிநடப்பு தான் பண்ணாரு. இது சம்பந்தமா வந்து ஆழி பதிப்பகம் வெளியிட்ட 1974 மாநில சுயாட்சி அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கு.
ம், ம்.
வாய்ப்பு இருந்தா யார் வேணா வாங்கி படிங்க, கூட நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த புத்தகத்தை நீங்க எடுத்து படிச்சீங்கனாலே தெரியும், அதுல வந்து ராஜமன்னார் குழுவினுடைய அறிக்கை இருக்கிறது.
ம்.
அதே போல சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்கள் இருக்கிறது. அன்னைக்கு இதை வந்து தீர்மானத்தை வந்து சட்டமன்றத்துல கொண்டு வந்தப்போ என்னென்ன விவாதங்கள் நடந்தது, அன்னைக்கு மேலவையும் இருந்துச்சு, கீழவை மேலவை ரெண்டுலயுமே என்னென்ன மாதிரியான விவாதங்கள் நடந்தது, தலைவர் கலைஞர் அவர்களுடைய உரை உட்பட எல்லாமே அதுல இருக்கு. அதை படித்து பார்த்தால் தெரியும் அன்னைக்கு எம்ஜிஆர் அதிமுக, அன்னைக்கு இருந்த அதிமுக என்னென்னலாம் இதற்கு எதிராக பேசியது அப்படிங்கிறதெல்லாம். அப்போ நமக்கு எந்த ஒரு இதுவும் வேண்டாம்.
ம்.
அது அப்படியே இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து பேசுறாரு. எடப்பாடி வந்து நம்ம அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசா நம்ம அவரை பத்தி ஒன்றும் சொல்லிக்கணுங்கிற அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு அவருக்கு உத்தரவு வந்து மேல டெல்லியில இருந்து வருது. அப்படிங்கிறப்போ என்ன விஷயத்த நம்ம செஞ்சாலும் அதற்கு எதிராகத்தான் திரு எடப்பாடி அவர்கள் பேசுவார்.
உண்மை.
ஆனா உண்மையில் இப்போ இந்த சில 2-3 தினங்களுக்கு முன்பாடி நமக்கு கிடைத்த ஒரு சிறந்த ஒரு தீர்ப்பை பாராட்டி எடப்பாடி அவர்கள் ஏதாவது ஒரு 2 வார்த்தையாவது பேசியிருக்கலாம். ஏன்னா அது அவங்களுக்காகவும் தான் கொண்டு வரப்பட்டது.
சொல்லல.
ஆனா எதுவுமே சொல்லல, வாயை கூட திறக்கல. அப்படிங்கிறப்போ இதுல இருந்து என்ன தெளிவாக தெரிகிறது அப்படின்னா, அவர்களுக்கு அதை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது. ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்லிடலாம், அவ்வளவுதான். புரிதல் இல்லாதவர்களிடத்தில் நாம் அதை எதிர்பார்ப்பதும் நம்முடைய தவறு தான்.
இல்ல, இது உண்மையிலே வந்து ரொம்ப வெட்கமானது. அதுவும் வந்து தொடர்ந்து வந்து ஒன்றிய அரசுக்கு இப்படி அதிமுக அரசு வந்து அதிமுக இயக்கம் வந்து சப்போர்ட் பண்றது வந்து உண்மையிலே வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய கேவலமான ஒண்ணு. ஏன்னா ஒரு பக்கம் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு முதல்வராக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தொடர்ந்து தமிழ்நாட்டை இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கிற விஷயங்களையும் சேவைகளையும் கூற்றுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது இவங்க அதை தொடர்ந்து வஞ்சிக்கிறது வந்து ஒன்றிய அரசுக்கு அவங்க கைக்கூலியா இருக்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இறுதியா ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்வியோட முடிச்சுக்கலாம். அதாவது இப்ப ராஜமன்னார் குழுவை வச்சு அடுத்து ஒரு உயர்மட்ட குழு ஆரம்பிச்சு அந்த குழு நான் 2 வருஷத்துல வந்து இயங்கும்னு சொல்லி சொல்றீங்க. இதனால தமிழ்நாட்டுல ஒரு மாநில சுயாட்சி ஒரு தத்துவத்தின் அடிப்படையில தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி பயணிக்கும்னு நீங்க சொன்னீங்க. அப்படி மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறது நடப்புல இயங்குற ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். இதை மற்ற மாநிலங்கள் இதை வந்து முன்மொழிஞ்சு அடுத்த கட்டமா போறதுக்கு இந்த குழு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கும்னு எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி ஏதாச்சும் உங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா இது எப்படின்னா, ஒரு உயர்மட்ட குழு அமைக்கிறாங்க. அந்த உயர்மட்ட குழு வந்து என்னென்ன அதிகாரம் ஒரு மாநிலத்துல ஆட்சி செய்யற கட்சிகளுக்கு வேணும், ஆட்சிகளுக்கு வேணும்ன்ற அதிகாரத்தை தான் சொல்ல போறாங்க. அப்ப அந்த அதிகாரத்தின் பின்னணியில என்னெல்லாம் இருக்கும், அதாவது எதெல்லாம் மக்களுக்கான அதிகாரமா அவங்க எதை சொல்லுவாங்க அப்படின்னு
ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது இது வந்து அவ்வளவு எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. 2 வருஷத்துல வந்து அறிக்கை சமர்ப்பித்தாலும் கூட, அதை வைத்து நாம் தீர்மானத்தை உருவாக்கினாலும் கூட அவ்வளவு எளிமையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதற்கு வந்து எல்லா மாநிலங்களும் வந்து இதுக்காக முன் வரணும், இது ஒத்துக்கிட்டு முன் வரணும், குரல் கொடுக்கணும்.
குரல் கொடுக்கணும்.
அதே போல வந்து இதற்காக நாம ஒன்றியத்திலுமே சில சட்ட திருத்தங்களை நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்துக்கு போகணும். ஏன்னா சாரி, இந்த அறிக்கையை வச்சு நம்ம ஒன்றியத்துல வந்து என்ன பண்ணுவோம்னா சில திருத்தங்களை, சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறது, மத்திய பட்டியலில் இருக்கிறது எல்லாம் மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டிய ஒரு, ஏன்னா அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஓரியன்டான ஒரு விஷயம் தான்.
அதாவது அழுத்தம் கொடுக்கலாம்னு சொல்றீங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா அழுத்தம் கொடுக்கலாம், அழுத்தம் கொடுக்கலாம்.
ஆமாம், அழுத்தம் ஆமா, அழுத்தம் கொடுப்போம்.
அந்த அழுத்தம் வந்து இன்னும் வீரியமா இருக்கும்.
ஆமா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஃபியூச்சர்ல இப்ப நம்மளுடைய இந்தி கூட்டணி வந்து ஆட்சி அமையுதுன்னு வச்சுக்கோங்க. இதற்காக நம்முடைய அழுத்தத்தை கொடுத்து அன்றைக்கு எல்லாரும் அதற்கு ஒத்து வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அதை வந்து நம்ம செஞ்சு எல்லாமே மேக்சிமம் வந்து ஒன்றியத்திற்கு என்னென்ன அதிகாரங்களை வைத்துக் கொள்ள முடியுமோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து நம்ம மாநிலத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை வரலாம்.
ம். ம்.
அது அவ்வளவு எளிமையா நடக்கும்ங்கிறத வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில பார்ப்போம் அது எப்படி என்ன நடக்குது, எப்படி வருது அப்படிங்கிறத அறிக்கையெல்லாம் வச்சு முடிவெடுத்து இன்னும் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது வந்து குறைந்தபட்சம் ஒரு 10 வருஷமாவது இன்னும் போகும்.
ம்.
அவ்வளவு எளிமையாலாம் கிடைச்சிடாது.
கண்டிப்பா தோழர்.
ஏன்னா 50 வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சு.
இன்னொன்னு நீங்க இல்ல உண்மைதான் இல்ல.
74 அண்ணா சொன்னதை வந்து கலைஞர் ஏற்றுக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றி கிட்டத்தட்ட நீங்க 50 வருடங்கள் ஆகிவிட்டது. அதற்கு முன்னாடி 10 வருஷம் நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேல ஆயிருக்கு. ஆனா இன்னைக்கும் அந்த மாநில சுயாட்சிங்கிற விஷயத்தை இவ்வளவு உயிர்ப்போடு இந்த இயக்கம் வந்து கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய முக்கியமான விஷயம். ஆனா அது அவ்வளவு எளிமையா நம்மளால அடைந்து விட முடியாது. உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இன்னைக்கு இந்த பார்ப்பன கும்பல் வந்து எல்லா இடங்களிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்போ அவ்வளவு எளிமையாக கிடைத்து விடாது. நம்ம பயங்கரமா இதற்காக போராட வேண்டிய ஒரு இடத்தில் தான் இருக்கிறோம். போராடி பெறுவோம். அதுதான் நமக்கான வெற்றியுமே கூட.
உண்மையிலேயே ரொம்ப எளிய நடையில மக்களுக்கு புரியுற மாதிரி இந்த மாநில சுயாட்சினா என்ன, அதற்கான அதிகாரம் என்ன, அதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்னன்றதை ரொம்ப எளிமையா விளக்குனீங்க. உண்மையிலே இது நிறைய பேருக்கு போய் சேரணும் இந்த வீடியோ. கண்டிப்பா இது நல்ல ஷேரும் லைக்கும் வரணும். இது வரைக்கும் நான் எப்பயுமே வந்து Thee Paravattum சேனலுக்காக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நான் சொன்னதே இல்லை. இது முக்கியமான ஒரு தலைப்பு, இந்தியாவே திரும்பி பார்க்க வைக்கிற தலைப்பு. ஸோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி தோழர், சூப்பரா பேசுனீங்க.
நன்றி, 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 நன்றிங்க.